Hi, hello everyone, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Indian toilet versus western toilet. Okay, என்ன மாதிரியான ப்ரோஸ் கான்ஸ் இருக்குது, என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் இருக்குது நான் இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணுறவங்களுக்கும் வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணுறதுனால என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் இருக்குது, என்ன மாதிரியான மசில் ஒர்க் இருக்குது அப்படின்றத ப்ரீஃபாக இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். ஓகே, ஃபுல் வீடியோ பாருங்கள், நல்ல இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இருக்கும். ஸோ எந்த டாய்லெட் எப்படி யூஸ் பண்ணுறது, அதோட ரெக்கமெண்டேஷன்ஸும் நான் கொடுக்குறேன். ஒருவேளை நீங்கள் இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணால் என்ன மாதிரியான ரெக்கமெண்டேஷன்ஸ், அதே மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணால் எந்த மாதிரியான ரெக்கமெண்டேஷன்ஸ் அப்படின்னு உங்களுக்கு சொல்லலாம், என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் தான் உங்கள் டாக்டர் சண்முகா, ஃபிசியோதெரபிஸ்ட். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ், அதே மாதிரி என்னென்ன விஷயம் நம்ம பாடியில் ஒர்க் ஆகுது அப்படின்றத உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேங்க. இந்தியன் டாய்லெட்டில் நம்ம வந்து ஸ்குவாட்டிங் பொசிஷனுக்கு போகணும், புரியுதுங்களா? இதில் பார்க்குற மாதிரி ஸ்குவாட்டிங் பொசிஷனுக்கு போகணும். ஸ்குவாட்டிங் பொசிஷன் நம்ம பண்ணுறதுனால இந்தியன் டாய்லெட்டில் நம்மளோட லோவர் லெக் மசில்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுங்க. லோவர் லெக் மசில்ஸ். அதே மாதிரி ஒரு ஒரு ஜாயிண்டோட ரேஞ்ச் ஆஃப் மோஷன்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாயிண்ட் எவ்வளோ மடக்கணுன்றதையும் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்குவாட்டிங் பொசிஷனில் நடக்கிறதுனால ஜாயிண்டோட ரேஞ்ச் ஆஃப் மோஷன், அதுவும் இல்லாமல் ஃப்ளெக்சிபிலிட்டி, ஒரு தசையோட ஃப்ளெக்சிபிலிட்டின்னு சொல்லுவாங்க, அதுவும் நல்லாவே மெயின்டைன் ஆகும் இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணும்போது. ஸோ இந்தியன் டாய்லெட்ல அடிக்கடி நீங்கள் ஸ்குவாட் பண்ணுறதுனாலையும் அந்த மசில்ஸ் வந்து நல்லாவே ஸ்ட்ரென்தன் ஆகுங்க. உங்களுடைய லோவர் லிம் மசில்ஸ் எல்லாம் நல்லாவே ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ இதில் இன்னொரு முக்கியமான பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களோட மோஷன் போகும்போது உங்களுக்கு வந்து அந்த ரெக்டமோட பொசிஷன் வந்து நல்லா ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ரெக்டமோட பொசிஷன் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஸோ ஈஸியாக உங்களுக்கு உள்ளே இருக்கிற வேஸ்ட் எல்லாம் எலிமினேட் ஆகிடும். ஈஸியாக உள்ள இருக்கிற வேஸ்ட் எல்லாம் எலிமினேட் ஆகிடும். எதுவும் உங்களுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனோ அதில் ஃபோல்டோ வராதுங்க. அதே மாதிரி உங்களோட டைஜஷன் வந்து இது இம்ப்ரூவ் பண்ணுது அப்படின்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? எஸ், டைஜஷன் வந்து உங்களுக்கு உங்களோட இன்டெஸ்டின் மூமெண்ட்ஸ் எல்லாமே ப்ராப்பராக இருக்கும். ஒன்ஸ் உங்களுடைய ஹியூமன் வேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அது நல்லாவே வெளியே போகிறதுனால உங்களுக்கு அந்த உள்ள இருக்கிற இன்டெஸ்டின் எல்லாமே நல்லா எம்டியாக இருக்குது. அதனால நல்ல ஃபுட் இன்டேக் எடுக்கும்போது ஈஸி டைஜஷனாகவும் இருக்கும், கேஸ் ஃபார்மேஷனும் ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போது இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் பாருங்க. ஜாயிண்ட் ரேஞ்ச் ஆஃப் மோஷன் ஃபுல்லாக ஒர்க் ஆகுது, லோவர் லிம் லெக் மசில்ஸ் நல்லா ஒர்க் ஆகுது, ஃப்ளெக்சிபிலிட்டி நல்லா மெயின்டைன் ஆகுது. அதுவும் இல்லாமல் ரெக்டமோட பொசிஷன் வந்து ஸ்ட்ரைட் ஆகுது. ரெக்டமோட பொசிஷன் ஸ்ட்ரைட் ஆகுறதுனால ஈஸியாக எல்லா எவாக்குவேஷன் ஆகுது. எவாக்குவேஷன்னா உங்களுக்கு ஹியூமன் வேஸ்ட்ன்னு சொல்லுவோம், புரியுதுங்களா நான் சொல்றது? ஸோ அது வந்து ஈஸியாக எலிமினேட் ஆகிடும். உங்களுக்கு வந்து எந்த ஃபோல்டாக ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்காது. அது ஒரு பெனிஃபிட். அதுக்கப்புறம் என்னன்னா டைஜஷன்ல இது ரொம்பவே இம்பார்ட்டண்டா இருக்கு. அப்படி உங்களுடைய கட் வந்து ஃப்ரீ ஆகுறதுனால, மூமெண்ட்ஸ், கட்டோட மூமெண்ட் வந்து ப்ராப்பராக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து டைஜஷன் வந்து ப்ராப்பராக இருக்குங்க. நீங்கள் எந்த ஃபுட்டு எதுவும் எடுத்துக்கிட்டாலும் உங்களோட டைஜஷன் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி கேஸ் ஃபார்மேஷன் இருக்காது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா பைல்ஸ் வரதையும் நீங்கள் தடுத்துக்கலாம், புரியுதுங்களா? பைல்ஸ் வந்து ப்ரிவென்ஷன் ஆகும். அதே மாதிரி கட்டோட இன்ஃபெக்ஷன் ஆகிறது, கட்டோட ஹெல்த்தும் இதில் நல்லா மெயின்டைன் ஆகும். ஸோ இவ்வளோ பெனிஃபிட் இருக்குதுங்க இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணுறதுனால. அதே மாதிரி இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணுறதுனால அவங்க அடிக்கடி அந்த ஸ்குவாட்டிங் பொசிஷன் போகிறதுனால அவங்களுக்கு நல்லா மசில்ஸும் ஒர்க் ஆகும். நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் அவங்க ப்ரிவென்ட் பண்ணலாம். எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஒபேசிட்டியாக இருக்கட்டும், ஒரு நல்ல பேலன்ஸ் ட்ரைனிங்கும் அதில் வரும். ஸோ அந்த மாதிரியான பெனிஃபிட்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது யாரெல்லாம் இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணுறீங்களோ. வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன ப்ரோஸ் கான்ஸ்ன்னு பார்த்துக்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸு அப்படின்னு பார்ப்போம். First, so western toilet use பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து நல்ல கம்ஃபர்டான பொசிஷன் இருக்கும். அதே மாதிரி மசில் ஒர்க் ரொம்பவே கம்மியாக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் அவங்களுக்கு அந்த பேலன்ஸ் மிஸ் ஆகுது, ரொம்ப பெயினாக இருக்குது ஜாயின்ஸ், அவங்களால ஸ்குவாட் பண்ண முடியல, அவங்களுக்குலாம் வெஸ்டர்ன் டாய்லெட் ரொம்பவே நல்ல ஒரு ஆப்ஷனுங்க. ஸோ அது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு உட்காந்து எந்திரிக்கிறதுக்கும் எல்லாமே. பட் என்னென்னலாம் கான்ஸ் அப்படின்னு பார்க்கலாம், என்னென்ன வந்து நமக்கு வந்து விளைவு கொடுக்குது அப்படின்றத பார்க்கலாம். இதில் வந்து மசில் ஒர்க் கம்மின்றதுனால நம்மளை வந்து வீக்னஸ்க்கு எடுத்துகிட்டு போகுதுங்க. மசில் ஒர்க்கு ரொம்பவே கம்மி, வீக்னஸ் எடுத்துகிட்டு போகுது. அதே மாதிரி உங்களுக்கு வீக்னஸ் ஆகுறதுனால உங்களோட ரெக்டம் பொசிஷன் இருக்கு இல்லைங்களா, நீங்கள் அந்த பொசிஷனில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டில் உட்காரும் போது உங்களோட ரெக்டம் பொசிஷன் வந்து வந்து ஒரு ஃபோல்டு மாதிரி வரும், ஸ்ட்ரைட்டாக இருக்காது. ஸ்ட்ரைட் இல்லைனாவே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எவாக்குவேஷன் ஆகாது, உங்களுடைய வேஸ்ட் எல்லாமே எவாக்குவேஷன் ஆகாது நீங்கள் டாய்லெட் போகும்போது. ஸோ அதனால என்ன ஆகுனா நமக்கு பின்னாடி வந்து கட் இன்ஃபெக்ஷன் வர சான்சஸ் இருக்குது, அதிகமாக கேஸ் ஃபார்மேஷன் ஆகுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைல்ஸ் வர்றதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ உங்களுக்கு இதில் டைஜஷனும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ என்னென்னலாம் இந்தியன் டாய்லெட்டில் நம்ம பெனிஃபிட்ஸாக பார்த்தோமோ அதெல்லாம் இங்கே பெனிஃபிட்ஸே கிடையாது. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் உங்கள் ரெக்கமெண்டேஷன்ஸில் நான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்தியன் டாய்லெட் நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கரெக்டாக கண்டினியூ பண்ணுங்கள். அது வந்து ஒரு நல்ல ஆப்ஷன் தான். இப்போ யாருக்கெல்லாம் ரொம்ப வயசானவங்க இல்லை அவங்களால ஸ்குவாட்டிங் பண்ண முடியலையோ அவங்க வெஸ்டர்ன் யூஸ் பண்ணலாம். பட் வெஸ்டர்ன் யூஸ் பண்ணுறது முக்கியம் இல்லைங்க. உங்களுடைய லெக்கை வந்து உட்காந்துருக்கும் போது நல்ல எலிவேட் பொசிஷனில் இருக்கணும். உங்களுடைய நீயும் லெக்குக்கு கீழே ஒரு ஸ்டூலோ ஏதாச்சும் வச்சு அதை எலிவேட் பண்ணிக்கோங்க. எலிவேட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுடைய ரெக்டம் வந்து நல்லா ஸ்ட்ரைட்டான பொசிஷனில் இருக்கும். அதில் எதுவும் கிங்க் வராது. கிங்க் மீன்ஸ் ஒரு ஃபோல்டு மாதிரி இப்படி ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் இப்படி வர்றது அந்த மாதிரி இருக்காது. ஸோ அதனால ஒரு சின்ன ஸ்டூல் உக்காந்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்டூலை லெக்கு கீழே வச்சு எலிவேட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதே மாதிரி யார் யாரெல்லாம் இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மசில் ஸ்ட்ரென்த் வேணும், அதே மாதிரி பேலன்ஸ் ட்ரைனிங் வேணும், ரிஸ்க் ஆஃப் ஃபால் அதிகம். ஸோ அவங்க எல்லாமே வெஸ்டர்ன் யூஸ் பண்ணலாம். பட் வெஸ்டர்ன் யூஸ் பண்ணாலுமே நீங்கள் மற்ற மசில்ஸை ட்ரெயின் பண்ணுங்கள். அதில் மசில் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஸ்குவாட்டிங் பண்ணும்போது உங்களுடைய குளூட்டியல் மசில் ஒர்க் ஆகும், ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸ் ஒர்க் ஆகும், அதே மாதிரி உங்களுடைய குவாட்ரிசெப்ஸ் மசில் ஒர்க் ஆகும். ஸோ இந்த மசில் எல்லாம் நல்லா ஒர்க் ஆகுறதுனால அவங்களுக்கு வந்து ஸ்குவாட்டிங் வந்து நல்லா ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி யாரெல்லாம் வெஸ்டர்ன் யூஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு இந்த மசில் எல்லாம் ஸ்ட்ரென்த் பண்ணிக்கோங்க. அதோட வீடியோஸும் நம்மளுடைய சேனலில் நிறையவே இருக்குது, நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஸோ குவாட்ரிசெப்ஸ் ஸ்ட்ரென்தனிங் ரொம்பவே இம்பார்ட்டன்ட், ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரென்தனிங் ரொம்பவே இம்பார்ட்டன்ட், குளூட்டியல் ஸ்ட்ரென்தனிங்கும் இம்பார்ட்டன்ட். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்குவாட் பண்ணுறீங்க, இப்போ வயசு உங்களுக்கு கம்மியாக இருக்குது, ஓகே, நீங்கள் வந்து செடென்டரி லைஃப் ஸ்டைலே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த மசில் எல்லாம் வீக்னஸ்க்கு போக ஆரம்பிச்சிடும். வீக்னஸ் போச்சுன்னா இன்னும் வயசான காலத்தில் ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் ப்ரிவென்ட் பண்ணணுமா? கண்டிப்பாக உங்களுடைய குவாட்ரிசெப்ஸு, குளூட்டியஸ், அட்லீஸ்ட் வந்து உங்களை ஹாம்ஸ்ட்ரிங் இதுக்கெல்லாம் அட்லீஸ்ட் உங்களுக்கு மினி ஸ்குவாட்டாச்சும் அட்லீஸ்ட் பண்ணுங்க. டெய்லி ஒரு 10 to 20 times. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். ஸோ இன்னும் நிறைய பல இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணுமா? இது மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்போதான் நான் அடிக்கடி போடுற வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கும். Thank you for வாட்சிங் this video. Bye bye, take care.